அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான ஹாப்பியான நியூஸ் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கான ஹால் டிக்கெட்டு எப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அந்த படத்தில் வடிவேல் படத்தில் கூட சொல்லுவாங்க பாருங்க, நான் வேண்டுற வேண்டுதல் யாருக்கு கிடைச்சது இல்லையோ, ஆனால் அந்த கடவுளுக்கு கிடைச்சிச்சு, அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அந்த மாதிரி நம்ம நிறைய பேரோட வேண்டுதல்களாக என்னவோன்னு தெரியல, ஹால் டிக்கெட் வரல வரலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிலாக தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டுட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா, எப்போ வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிவிட்டாங்க. பட் இதுக்கு நான் முன்னாடியே உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்போ ரிலீஸ் ஆகும் ஹால் டிக்கெட் அப்படின்றதுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். நம்ம ஏன் சொல்கிறோம்னா, எக்ஸாம் அனலைசிஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதன்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள்,
ஏழுல பத்து
ஹால் டிக்கெட் வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்றது சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதுக்கு நான் அந்த வீடியோ பாரு.
இருபத்தஞ்சாம் முப்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு என்னது கண்டிப்பாக ஹால்
தெரியுதா? நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோலேயே நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஜூன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே வெளியிட்டுருவாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்குண்டான ஒரு பதிலாக தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வந்து வெளியிட்டதெல்லாம் முக்கியமாக நகராட்சி துறை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வெப்சைட்டு அறிவிக்கை நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து பணியிடங்களுக்கு நியமன முறை மூலம் அண்ணா யூனிவர்சிட்டி மூலம் நடத்தப்படுகிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்படி நடக்கும், ஓஎம்ஆர் அடிப்படையிலான தேர்வுகள், இதையும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ நாளைக்கு உங்களுக்கு என்ன பண்ணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணப்படுங்க. ஸோ எல்லாருக்குமே நான் சொல்லியிருந்தேன் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளார. ஸோ அதுக்கு பதிலாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் மிஸ் ஆயிருச்சு, ஐடியெல்லாம் மிஸ் ஆயிருச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டவங்க இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கும் முன்னான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க அப்படின்றத நம்புவோம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் வழிகள் இருக்கும். ரீசெட் பண்ணுறது எப்படி எல்லாத்துக்குமே நம்ம வந்து எல்லாத்துக்குமே பதிலாக நாளைக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகிறப்ப சொல்லுவோம். ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே நம்ம ஒரு லைவ் வீடியோ நாளைக்கு கொடுத்துருவோம். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் என்ன பண்ணணும்னா கரெக்டான கண்டென்ட்டை தான் கொடுத்துட்ருக்கோம். சும்மா ஏனோ தானோன்னு நம்ம எதுவுமே கொடுக்க கிடையாது. இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமும் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நீங்கள் வேலை வாங்க போகிறது யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ன வரைக்கும் மெட்டீரியல் இனிமேல் வாங்கலாமா வேணாமா? ஸோ உங்களுக்கு வேணும்னா எலிஜிபிள் உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியலாக தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வேணுங்கிறவங்க படிக்கணும்னு நினச்சா என்ன முடியும். அதாவது எதுவுமே தெரியாமல் போகிறதுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்கு யாரும் மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட அகாடமியில் பிடிஎஃப் மெட்டீரியலாக தான் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னா இந்த மெட்டீரியல்லாம் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வேணான்னா மற்ற இருக்கிற சோர்ஸை நல்லபடியாக படிங்க. Okay, so all the best all. நாளைக்கு ஹால் டிக்கெட் வரப்போ கண்டிப்பாக லைவாக நம்ம வீடியோ போடுவோம். லைவுக்கு எல்லாருமே வந்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.